வலிப்பு நோய் வந்த குழந்தைக்கு நான்கு மணி நேரமாக சிகிச்சை அளிக்க டாக்டர்கள் முன் வராத காரணத்தால் அரசு மருத்துவமனை எதிரே சாலை மறியலில் ஈடுபட்ட குடும்பத்தினர். குழந்தையின் தந்தையை சட்டையை பிடித்து இழுத்துச் சென்ற காவல்துறையினர். பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சேந்தங்குடி பகுதியைச் சேர்ந்த ரத்தினகுமார் கிருஷ்ணவேணி தம்பதியின் ஒன்பது மாத கை குழந்தைக்கு இன்று காலை வலிப்பு நோய் ஏற்பட்டது. இதனை அடுத்து அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக குழந்தையை தூக்கி வந்தனர். காலை ஆறு மணி முதல் பத்து முப்பது மணி வரை மருத்துவர்கள் யாரும் மருத்துவம் பார்க்க வரவில்லை. அங்கே இருந்து மருத்துவ செவிலியர்கள் வெளியில் சென்று மருந்து வாங்கி வருமாறு ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ரத்தினகுமார் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் அரசு மருத்துவமனை எதிரே ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். அவர்கள் கலைந்து செல்ல மறுத்ததால் காவல் ஆய்வாளர் அழகேசன் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் ரத்தினகுமார் மற்றும் உறவினர்களை சட்டையை பிடித்து தரதரவென்று இழுத்து மருத்துவமனை உள்ளே சென்றனர். இதனால் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே சிறிய தள்ளுமுள்ளு மற்றும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக குழந்தை அனுமதிக்கப்பட்டுள்ளது. விடியல் ஆட்சி விடியல் ஆட்சி என்று கூறும் தமிழக அரசு மருத்துவமனைகளின் லட்சணம் இதுதான் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நல்லா இருக்கு. ஒரு சீட்டை பேராசிட்டமால்னு எழுதி கொடுத்து ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. ஓரமா உட்கார வச்சுட்டாங்க. ஒன்பது மாசம் ஆகுது பிள்ளைக்கு. ஒரு லைட்டா கிள்ளி கிள்ளி விட்டா எல்லா பிள்ளையும் அழுவ தானே செய்யும். கிள்ளி விட்டா எல்லா பிள்ளையும் அழுவ தானே செய்யும். அதுக்கு நல்லா இருக்கு நடமா புள்ள. பேராசிட்டமால்னு ஒரு சீட்டில் தான். இது வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷனு. இதை வந்து நாங்கள் வெளில எழுதி கொடுத்து பிள்ளைக்கு போய் விட்டுனா சரியா போடுமா? ஃபிக்ஸ் அந்த பிள்ளைக்கு இதை கொடுத்தா சரியா போடுமா? ஆ ஒன்பது மணிக்கு டாக்டர் வந்தாருன்னா அஞ்சு பிள்ளைய போயிட்டு வா. வந்து வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறவங்க பெரிய
ஓரமா ஏந்திரிமா, ஓரமா ஓரமா ஏந்திரிமா, ஓட்ட மாட்டு வாங்க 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 ஏந்திரிவாங்க, டாக்டர் போய் பேசுவோம்.
ஒரு
வாங்க, அப்ப சிஎம் கிட்ட போவோம். இங்க சிஎம் எப்படி வருவாரு?
முடிவு முடிவா நீங்க இது பண்ணுங்க. எத்தனை எத்தனை வாட்டி சார் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது?
வாங்க, அங்க போய் பார்ப்போம்.
எத்தனை வாட்டி உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது? டாக்டர்லாம் கேட்க முடியும். டாக்டர் வருவார், வந்திருக்கு.
சரி வாங்க போய் பேசுவோம். வாப்பா.
பேச முடியாது சார்.
என்ன என்ன பண்ணுவாங்க?
சார்.
பேசு.
வாங்க வாங்க.